திருநாவுக்கரச சுவாமிகளுடைய நான்காம் திருமுறை. வயிறு சம்பந்தமான நோய்கள் குணமடைய ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருவதிகை வீரட்டம். பாடல் 7. உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் ஒன் பொருளும் ஒருவர் தலை காவலிலா மயினால் வயந்தே உமக்காட் செய்து வாழல் உற்றால் வலிக்கின்றது சூலை தவிர்த்தருளே பயந்தே என் வயிற்றின் அகம்படியே பறித்து போராட்டியறுத்து ஈர்த்திட நான் அயர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பாடலின் பொருள்: கெடில நதிக்கரையில் உள்ள திருவதிகை வீரட்டானத்தில் உறையும் சிவபெருமானே, என்னை சரியாக வழி நடத்துபவர் எவரும் இல்லாததால் மனை வாழ்க்கை, செல்வம், புகழ் இவைகளை பெரிதாக மதித்தேன். உமது அருள் வயப்பட்ட நான் வாழ்க்கையின் இன்பம், செல்வம் மற்றும் புகழ் அனைத்தும் உமது பெருமையின் முன்பே வெறுமை என்பதை உணர்ந்து கொண்டேன். எனவே உமக்கு அடிமையாக வாழ்வது என்ற முடிவில் இருக்கும் என்னை கொடிய சூளை நோய் மிகவும் வருத்துகின்றது. எனது குடலின் உள்ளே புகுந்து குடலினை பறித்தும் புரட்டியும் அறுத்தும் என்னை பல வகையில் துன்புறுத்தும் இந்த சூளை நோயால் நான் மிகவும் அஞ்சி தளர்ந்து விட்டேன். நீர்தான் இந்த சூளை நோயினை தவிர்த்து அருள வேண்டும் என்று வேண்டுகிறார் திருநாவுக்கரசு சுவாமிகள். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.